திருச்செந்தூர் முருகன் கோவில் குடமுழுக்கு நேரத்தை மாற்ற உயர்நீதிமன்ற மதுரை கிளை மறுப்பு தெரிவித்திருப்பதாக கூறப்படுகிறது. தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் பாலகிருஷ்ணன் இணைப்பில் இருக்கிறார். பாலகிருஷ்ணன், வணக்கம். முழு விவரங்கள்.
ஆ வணக்கம் சலோமி. திருச்செந்தூரை சேர்ந்த ஆர் சிவசுப்பிரமணிய சாஸ்திரிகள் தாக்கல் செய்த சீராய்வு மனுவில் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில் கும்பாபிஷேகம் ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று காலை ஆறு பதினைந்து முதல் காலை ஆறு ஐம்பது மணி வரை நடைபெறும் என கோவில் நிர்வாகம் அறிவித்துள்ளது. இதைவிட நல்ல முகூர்த்த நேரமான ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று மதியம் பனிரெண்டு ஐந்து மணியிலிருந்து பனிரெண்டு நாற்பத்தைந்து மணி வரை தோஷங்கள் இல்லாத கும்பாபிஷேகம் நடத்த அனுமதி வழங்க உத்தரவிட வேண்டும் என சீராய்வு சீராய்வு மனுவில் கூறியிருந்தார். இந்த மனு நீதிபதிகள் ஸ்ரீமதி விஜயகுமார் அமர்வில் விசாரணைக்கு வந்தது. அப்போது அவர்கள் இந்த ஆண்டு உயர்நீதிமன்ற உத்தரவின்படி கோயில் நிர்வாகம் அமைத்த நிபுணர் குழு முடிவு செய்த நேரத்திலேயே குடமுழுக்கு நடத்தலாம். வரும் காலங்களில் திருச்செந்தூர் கோவில் நிகழ்வு நடைபெறும் போது கோவில் விநாயகரிடம் விளக்கம் பெற வேண்டும் எனவும் நீதிபதிகள் உத்தரவில் தெரிவித்துள்ளனர். சலோமி.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி பாலகிருஷ்ணன்.